அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to maattuvandipasanga. சின்னதாக ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். இன்னைக்கு வந்து ஸ்கூலுக்கு, அப்துல் ஸ்கூலுக்கு போனால், அது ஒரு கோஎட் ஸ்கூல் தான். அதாவது ஆண்களும் பெண்களும் படிக்கிற ஸ்கூல் தான். என்னடா இவங்க வந்து இப்படி பேசுகிறாங்க, மத ரீதியாக பிரித்து பேசுகிறாங்க, ஜாதி மதம் அப்படிலாம் இல்லை. முன்னாடியெல்லாம் வந்து இஸ்லாமிய பெண் பிள்ளைகளை வந்து படிக்கவே அனுப்ப மாட்டாங்க. பெரிய பிள்ளை ஆயிடுச்சு, ஏஜ் அட்டன் பண்ணிருச்சுன்னா 8வது 7வது என்ன படிக்குதோ அதான் அதோட தலையெழுத்து அப்படின்னு நிப்பாட்டிடுவாங்க. அந்த அளவுக்கு இருந்தாங்க. வெளியில பெண் பிள்ளைகளை விடக்கூடாது, பாதுகாப்பு கருதி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பிள்ளைங்கெல்லாம் படிக்கட்டும், இப்போ உள்ள காலகட்டத்துக்கு படிப்பு வந்து ரொம்ப முக்கியம், படிப்பு தான் ஒரு அறிவை வளர்க்குது, அறிவு தான் அவங்களோட அடுத்த தலைமுறைக்கு ரொம்ப உதவியா இருக்குன்னு சொல்லிட்டு பல விஷயங்களை எதிர்த்து எதிர்த்து போராடி தான் வந்து இப்பெல்லாம் பிள்ளைங்களை படிக்க வைக்கிறாங்க. இப்போ பிள்ளைங்களும் எல்லாருமே ஓரளவுக்கு எல்லாருமே கல்லூரி படிக்கிறாங்கன்னு வச்சுப்போம். அப்புறம் என்னாச்சு, ஸ்கூல்ல வந்து யூனிஃபார்ம் இருக்கு ஒரு பக்கம், இந்த பக்கம் வந்துட்டு இஸ்லாமிய பெண் பிள்ளைகளுக்காக இந்த hijab வந்து அணிஞ்சுக்கிறதுக்கு போராட்டம் பண்ணி நம்ம வந்து இந்த மாதிரிலாம் கொடுங்க, எங்களோட மார்க்கத்தை வந்து எங்களுக்கு சரியா நாங்கள் செய்யணும், எங்க பெண் பிள்ளைகளுக்காக இதை அணிஞ்சுக்கிறதுக்கு கொடுங்கன்னு சொல்லி இப்போலாம் வந்து ஸ்கூல்ல மேக்சிமம் உள்ள ஸ்கூல்லலாம் வந்து அது எந்த ஸ்கூலா இருந்தாலுமே hijab பெரிய பிள்ளைங்களாயிடுச்சுன்னா இதை அணியறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, அணிஞ்சுக்கவும் செய்யறாங்க. சேம் கலர்ல போட சொல்லி மட்டும் ஸ்கூல்ல சொல்றாங்க, யூனிஃபார்ம் கலர்ல போடுங்கன்னு போடுறாங்க. இப்போ நான் இன்னைக்கு போய் பார்த்தப்போ அந்த பெண் பிள்ளைகள் வந்து என்ன பண்றாங்கன்னா அதை வந்து தலையில போடுறது இல்ல, தோல்ல போட்டுக்கிட்டு போறாங்க. நான் வந்து யாரையும் குறிப்பிட்டு யாரையும் மனசு கஷ்டப்படுத்துறதுக்குலாம் சொல்லல. வீட்டுல பெற்றோர்கள் என்ன பண்றீங்க, நீங்க வீட்டுல ஸ்கூல் ஹிஜாபோட விஷயத்த சொல்லுங்க. முதல்ல நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்க முடியும் இது எதுக்கு அப்படின்ட்டு. இப்போ உள்ள சூழ்நிலையில வந்து காலகட்டத்தில் பெண் பிள்ளைகளுக்கோ இல்லை ஆண் பிள்ளைகளுக்கோ இங்க பாதுகாப்பே இல்லை. இங்க எல்லாருமே வந்து மோசமான ஒரு சூழ்நிலைக்கு உள்ள போய்கிட்டு இருக்கோம். அதனால பெற்றோர்களை நீங்க இதோட அவசியம் என்ன, இதை நீ ஒழுங்கா அணிஞ்சிருக்கிறியா, ஸ்கூல்ல போனாலும் இதை நீ கலட்டக்கூடாது, இது வந்து உனக்கு பெரிய பாதுகாப்பு கவசம், இது வந்து வெறும் உன்னுடைய தலைமுடியை மறைக்கிறதுக்கு இல்ல, முதல்ல இந்த hijab போடுறதுனால உன்னோட அழகு மறைய போறது இல்ல, இன்னொன்னு நீ அழகை காட்டுறதுக்காகவும் ஸ்கூலுக்கு போல, உன்னுடைய அலங்காரத்தை காட்டுறதுக்காகவும் ஸ்கூலுக்கு போல, படிக்க போற அந்த படிப்புல கவனமா இரு, தயவு செய்து இந்த ஹிஜாபை எப்போதுமே நீ வெளியில இருக்கும்போது கலட்டாத அப்படிங்கிற விஷயத்த பெற்றோர்களாகிய நீங்க பெண் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. நாம ஒரு பக்கம் கஷ்டப்பட்டு போராடிலாம் இந்த மாதிரியான உரிமைகள் வாங்கி கொடுத்தா பிள்ளைங்க இது மாதிரி இருக்கிறத பார்த்து ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. அதனால சின்ன ஒரு விழிப்புணர்வுக்காக இது சொல்றேன். இது வந்து என்னோட மதத்தை காப்பாத்துற எண்ணம் இல்லை, பெண் பிள்ளைகளை காப்பாத்தணுங்கிற எண்ணத்துக்கு தான். அஸ்ஸலாமு அலைக்கும்.